பழமொழி நானூறில் எண்பது பழமொழிக்கு ஷார்ட்கட் பார்த்துட்டோம். எண்பத்தி ஒன்றுலேருந்து பார்ப்போம். உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. இதோட பொருள் இகழ்வான் இகழப்படுவான். இப்போ உரை உரை உரைத்தால்னா உரைக்கிறது, அதாவது சொல்லுறது, ஒருத்தவங்ககிட்ட சொல்லுறது, சரியா, பேசுகிறது. இப்போ நம்ம ஒருத்தவங்ககிட்ட இனிமையான சொற்களை பேசினா அவங்களும் நம்மகிட்ட இனிமையாக பேசுவாங்க பேசுவாங்க. இல்லை நம்ம கோவப்படுற மாதிரி பேசினா அவங்களும் நம்ம மேலே கோவப்படுவாங்க. அது மாதிரி நம்ம ஒருத்தரை இகழ்ந்து பேசணும் அப்படின்னா நம்மளையும் ஒருத்தர் இகழ்ந்து பேசுவாங்கள்ல, அதான் இகழ்வான் இகழப்படுவான். உரையார் இழித்தக்க காணிற்கனா. இதனோட பொருள் வந்து நண்பரை பழித்தல் கூடாது. ஒன்றும் இல்லை, உரையார்னா உரைதல், அதாவது பேசிகிட்டு இருக்கிறோம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நண்பர், நம்ம யார்கிட்ட பேசுவோம்? ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசுவோம். அப்படி பேசும்போது அந்த நண்பர் வந்து திடீர்னு ஒருத்தர் இழிவாக பேசிட்டார். அதனால அவர் வந்து கோச்சிக்கிட்டு காணாமல் போயிட்டார். கா காணீர் கணா அப்படின்னா காணாமல் போயிட்டார். அதனால் நம்ம எப்போதுமே ஃப்ரெண்ட்ஸை வந்து இழிவாக வந்து பேசக்கூடாது, அதாவது பழித்து பேசக்கூடாது. அதான் நண்பரை பழித்தல் கூடாது. அடுத்து உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். இதோட பொருள் முறையாகவே எதனையும் ஆராய்ந்து பேசுக. இப்போ வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க ஒன்று உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை வந்து உங்கள்கிட்ட கேட்க போகிறதில்ல. ஏதோ ஒரு பொருள் உங்கள்கிட்ட இப்போ கடைக்கே வர்றாங்க, இங்கே கடை வச்சுருக்கிறீங்க, ஏதோ சோப்பு தாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து சோப்பு வந்து பார்த்துட்டு, அதாவது ஆராய்ஞ்சு பார்க்கணும், இந்த சோப்பு நம்மகிட்ட இருக்குதா இல்லையான்னு தேடி பார்க்கணும். ஆனால் தேடியே பார்க்காம டக்குன்னு இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா? எதையுமே நம்ம ஒருத்தவங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட உள் நம்ம அவங்க நம்மகிட்ட உலகத்திலே இல்லாத ஒன்று ஒன்று நம்மகிட்ட கேட்க போகிறதில்ல. ஏதோ ஒன்று கேட்குறாங்கன்னா அதை பற்றி நம்ம ஆராயணும், முறைப்படி கேட்கணும், இந்த இது இருக்குதா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட வந்து சொல்லணும் இதை பற்றி. அதான் முறையாக எதனையும் ஆராய்ந்து செய்க. அடுத்து உலக்கை மேல் காக்கை என்பர். இதோட பொருள் வந்து அளவற்ற ஆசைப்படுபவர். இப்போ வந்து உலக்கை குத்துவாங்கல்ல, உலக்கை இருக்குது, இதை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ வந்து வேடன் வீட்டில் வந்து இந்த மாதிரி உலக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஆசைப்படுறாரு, இதில் வந்து காக்கா வந்து உட்காரணும், நம்ம அதை அப்படியே நச்சுப்புட்டு சமைச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதெல்லாம் ஒரு என்ன ஒரு ஆசை, பேராசை மாதிரி. ஸோ அதான் அளவற்ற ஆசைப்படுறாரு. இந்த மாதிரி காக்கா வந்து அந்த உலக்கை மேலே உட்காரணும், நம்ம சமைச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு பேராசைப்படுறாரு. அதான் அளவற்ற ஆசை. உவர்நிலம் உட்கொதிக்குமாறு. இதோட பொருள் வந்து பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது. இப்போ உட்கொதிக்குமாறு, கொதிக்குதுன்னா என்னது? அப்படியே சூடாக இருக்கிறது. உள் உட்டுனா உள்ளம், சரி சரியா? அப்போ மனசுக்குள்ளே வந்து யாருக்கு வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும்? நம்மளோட பகையாளிக்கும் நமக்கு தான் அப்படியே மனசு ஃபுல்லாக கொதிக்கும், நெருப்பு நெருப்பு, அவனை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு, சரியா? அப்போ ஒருத்தன் நினைக்கிறான், அதை பகையாளிக்கு வந்து அப்படியே உள்ளமே கொதிக்குது. ஒருத்தனை இவன் நினைக்கிறான், பேசாமல் நம்ம அந்த நிலத்தெல்லாம் வந்து அவன்கிட்ட கொடுத்துருவோமா, நம்ம விட்டு கொடுத்துருவோம், நம்ம எதுக்கு சண்டை போடணும் அப்படின்ட்டு நினைக்கிறான்.
ஆனால் அவனுக்கு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, ரொம்ப சூடாக இருக்கிறான். அவனுக்கு இவ ஆகவே ஆகாதுன்னு இருக்கிறான். அதனால் அவனால் அன்பால் வந்து அவனை வந்து இவன் வந்து வசமாக்கவே முடியாது. நீ நிலத்தை கொடுத்தாலும் சரி தங்கத்தை கொடுத்தாலும் சரி எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். உவவாதார்க்கு ஈத்ததை எல்லாம் இலவு. இதோட பொருள் வந்து கீழ் மக்களுக்கு செய்த உதவி. இது ஷார்ட்கட் என்ன பொருள்னு தெரில, இது எப்படியே ஞாபகம் வச்சுக்கிறோங்க. உவவாதார்க்குன்னா உதவாதது, சரியா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். உதவாதார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு உவ உவவாதார் வந்து உதவாதார், நமக்கு யார் உதவலை, நமக்கு யாரால் நமக்கு வந்து யாரால் வந்து உதவி செய்ய முடியலை, அவங்க தான் நமக்கு கீழ் மக்கள், சரியா? நமக்கு உதவி செய்யாத முடிய முடி உதவி செய்யாதவங்க கீழ் மக்கள்னு வச்சுக்கிருவோம். அப்போ அந்த கீழ் மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது எல்லாம், ஈத்ததைனா நமக்கு கிடைத்ததுன்னு வச்சுக்கிறோம். நமக்கு கிடைச்சதை எல்லாம் நம்ம உதவி செய்யணும். உதவாதாருக்கு நமக்கு உதவாதவங்க கீழ் மக்கள், அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. உள்ளம் படர்ந்ததை கூறும் முகம். பொருள் வந்து கள்ளத்தை முகத்திலே காணலாம். கள்ளம்னா பொய், திருட்டு அது மாதிரி வரும், சரியா? இப்போ நம்ம முகத்தின் முகத்தின் அழகு அகத்தில் சாரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? அதே மாதிரி தான். அப்போ உள்ளத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வந்து மூஞ்சியில் வந்து காட்டும். அவ்வளோதான். இது வந்து ஷார்ட்கட் தேவையில்லை. உள்ளிருந்து அச்சாணி தாம் கழிக்குமாறு. பொருள் கீழோர்க்கு உபதேசிப்பதும் ஆபத்து. இதில் உள்ளிருந்துனா உள்ளே இருக்கிறவங்க, சரியா சொல்கிறாங்க. அச்சாணிலேருந்து சாணி வச்சுக்கோங்க. சொல்லுவாங்கள்ல, மாடு மாடோட கழிவை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சாணம், சாணின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாடோட சாணம் வந்து கழிஞ்சு கிடக்குது, ஓகேவா? அப்போ கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க, உள்ளே இருக்கிறவங்க உள்ளிருந்தே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், கீழே இருக்கிறவங்க கேட்டுக்குங்க, இங்கே சாணி கிடக்குது பார்த்து வாங்க அப்படின்னு உபதேசிக்கிறாங்க. ஆனால் கீழே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம் போ அப்படின்னு எதிர்த்து பேசிட்டு போகிறாங்க. அதான் நமக்கு வந்து உபதேசிக்கிறது கூட பார்த்து தான் உபதேசிக்கணும். எல்லோரும் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. கீழோருக்கு உபதேசிப்பதும் ஆபத்து. உரற்பால தீண்டா விடுதல் அரிது, வரும் சிறப்பு தவறாது வரும். இப்போ பாலை தீண்டா விடுதல். இப்போ நிறைய பேருக்கு பால் வந்து பிடிக்கும். வீட்டில் பாலை காய்ச்சி வச்சுட்டாங்கன்னே நம்ம பாட்டுக்கு குடிச்சிருவோம் எடுத்து, சரியா? ஆனால் சில பேர் வந்து இந்த பாலையே வந்து தீண்ட மாட்டாங்க, அப்படின்னா தொட மாட்டாங்க. அது வந்து அரிதுனா ரொம்ப அரிது, ரேரு. அப்போனா சில பேர் அந்த பாலை வந்து தீண்ட மாட்டாங்க. அப்படி இருக்கிற சில பேருக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிறப்பு, ஏதாவது ஒரு பெருமை வந்து கண்டிப்பாக வந்து சேரும். அதான் வரும் சிறப்பு தவறாது வரும். இப்படி பாலை யார் தீண்டாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது சிறப்பு வந்து சேரும்.
அடுத்து உரற்பாலை யார்க்கும் உறும். இதோட பொருள் வரவேண்டிய துன்பம் தவறாமல் வரும். இது வந்து பாலை வந்து தொடாமல் இருக்கிறனால சாப்பிடாம இருக்கிற சில பேருக்கு வந்து சிறப்பு வரும். இதுவே உரற்பாலை யார்க்கும் உறும் அப்படின்னா பாலைனா பாலை பாலை யாராவது குடிச்சிட்டு உரு யாரோ ஒருத்தர் குடிச்சிட்டு உருன்னு இருக்கிறாங்க. ஏன் உருன்னு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ துன்பம் வந்துருச்சு. நம்ம பாலை குடிச்சிட்டு உருன்னு இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து துன்பம் வருது. ஏன்னா வர வேண்டிய துன்பம் எப்படினாலும் வந்து தான் ஆகும். திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. உரைத்தாலும் நம்ம நல்லது பேசினா நல்லது பேச போகிறாங்க, கெட்டது பேசினா நம்மளையும் கெட்டது பேசுவாங்க. நம்ம ஒருத்தரை இகழ்ந்தால் நம்மளையும் ஒருத்தர் இகழ்வார். நம்ம இகழ்ந்தோம்னா நம்மளும் இகழப்படுவோம். அதான் இகழ்வான் இகழப்படுவான். அடுத்து உரையார் இழித்தக்க காணிற் கணா. நம்ம நண்பன்கிட்ட பேசியிருக்கிறோம், பேசிகிட்டு இருக்கிறப்ப அவனை பற்றி இழிவாக பழிச்சு பேசிட்டோம். அதனால் அவன் திடீர்னு காணாமல் போயிட்டான். காணா காணாமல் போயிட்டான். அதனால் நண்பரை வந்து நம்ம பழிச்சு பேசக்கூடாது. ஸோ நண்பரை பழித்த கூடாது. உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். பொருள் முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. இப்போ உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை வந்து நம்மகிட்ட யாரும் கேட்க போகிறதில்ல. அப்படி ஒருத்தவங்க நம்மகிட்ட ஏதோ ஒரு பொருள் வந்து கேட்குறாங்கன்னா நம்ம அதை முறையாக பார்க்கணும். இந்த பொருள் நம்மகிட்ட இருக்குதான்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம அதை பற்றி பேசணும். அதான் முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. உலக்கை மேல் காக்கை என்ப உலக்கை இருக்குது, அது மேலே காக்கா வந்து உட்காந்தா அதை நம்ம அடித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு அளவற்ற ஆசைப்படுறாங்க சில பேர். அதான் அளவற்ற ஆசைப்படுபவர். உவர்நிலம் உட்கொதிக்குமாறு அப்படியே உள்ளமே கொதிச்சிட்ருக்குது பகையாளிக்கு. அவனுக்கு வந்து நிலத்தை கொடுத்து நம்ம வந்து சமாதானப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவனை அன்பால் வந்து வசமாக்க முடியாது. உவவாதார்க்கு ஈத்தது எல்லாம் இலவு. உவவா உவவாதார் அப்படின்னா உதவாதவங்க, நமக்கு உதவாதவங்கெல்லாம் கீழ் மக்கள். ஈத்ததைனா நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த உதவாதவங்களுக்கு, அந்த கீழ் மக்களுக்கு நமக்கு கிடைச்சதை வந்து வச்சு உதவி செய்யணும். அதான் கீழ் மக்களுக்கு செய்த உதவி. உள்ளம் படர்ந்ததை கூறுமுகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதேதான் கள்ளத்தை முகத்திலே காணலாம். உள்ளிருந்த அச்சாணி தாம் கழிக்குமாறு கீழோர்க்கு உபதேசிப்பதும் ஆபத்து. ஆன்சர் சொல்லிட்டேன்னா, உள்ளே இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க சாணி கிடக்குப்பா பார்த்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கீழே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்றும் உபதேசிக்க வேண்டாம் போ அப்படின்ட்டு திட்டுறாங்க. அதான் இந்த காலத்தில் நல்லது சொன்னால் கூட நமக்கு ஆபத்து வந்து சேரும். உரற்பாலை தீண்டா விடுதல் அரிது. பாலை வந்து ஒருத்தவங்க தொடாமல் இருக்கிறாங்க, ரொம்ப ரேராக இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு வந்து பால் பிடிக்கலை அப்படின்னு அதை தொடலை. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு வந்து சேரும். அதான் வரும் சிறப்பு தவறாது வரும்.
உரற்பாலை யாருக்கும் உறும். இப்போ பாலை குடிச்சிட்டு யாரோ வந்து உர்ருன்னு இருக்கிறாங்க. அப்படி உருன்னு இருந்தாலும் சரி, சிரிச்சிட்டு இருந்தாலும் சரி, பாலை குடித்தா அவனுக்கு துன்பம் வந்து தான் சேரும். அதை வர வேண்டிய துன்பம் தவறாமல் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thanks.